நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் சிவனாண்டி சந்திரகலாவும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எங்கே என்னதான் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. இப்போ இவ்வளோ விஷயத்தை பண்ணது வெறியாளுங்கன்னா சரி, ஆனால் குடும்பத்துக்குள்ளே இருந்துட்டு நான் தான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா அக்கா என்ன பண்ணுவாளோ? அது மட்டுமே இல்லாமல் கலசத்தை எடுத்துகிட்டு வந்தவனால் நான் தான் இதை பண்ணேன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? அதெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்ல, ஏய் சந்திரா நீ வேற சும்மா இரு, கண்டதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, அதெல்லாம் ஒன்றை அவ்வளோ சீக்கிரம் அவனால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்ல, எப்படிங்க இப்படி சொல்கிறீங்க, எனக்கு அதை நினச்சா பக்கு பக்குன்னு இருக்குது. அவன் தானே போய் கலசத்தை மீட்டு எடுத்துகிட்டு வந்தான், நான் தானே அந்த கலசத்தை அந்த ரவுடிங்க கையில் கொடுத்தேன், அப்புறம் எப்படி அவன் வாங்கினா, ஒருவேளை என்னை பற்றி தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, நீ எதுக்கு இப்போ அதைய பற்றியே யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க இருந்தாலும் நான் சொல்கிறேன், அவன்கிட்ட பார்த்து கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க, சுதானமாக நடந்துக்கணும், எப்போ வேணால் நம்மளை பற்றின உண்மையை அவன் வெளியில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி சரி இனிமேல் அவன்கிட்ட பத்திரமா இருந்துக்கிறோம், முதல்ல அந்த டிரைவரை வந்துட்டு எப்படியாவது அடித்து விரட்டணும், அவன் மேலே அப்படி ஆத்திர ஆத்திரமாக வருது அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, இனிமேல் எங்கள் அக்கா வீட்டுக்கு எதிராக அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு எதுவும் தயவுசெய்து செஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க, கொஞ்ச நாளைக்கு அடக்கி வாசிப்போம், அடுத்து எது பண்ணாலும் நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்டிப்பாக குறி வச்சாலும் வச்சிருவான் அப்படின்னு சொல்ல, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருந்து பேசினாத யாராவது பார்த்தா பிரச்சனை ஆகிடும், நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சந்திராவை அமுச்சு விடுறாங்க. அடுத்த சைடு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. சாமுண்டி சரி கார்த்தி அவங்கள கூப்பிட்டு வச்சு, டிரைவர் இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என்னோட சந்தோஷத்துக்கு காரணமே நீ தான், நீ மட்டும் அந்த கலசத்தை சரியான நேரத்துக்கு கொண்டு வரலன்னு வையன், ஊருக்காரங்க முன்னாடியோ அந்த சிவனாண்டி முன்னாடியோ நான் அசிங்கப்பட்டு நின்றுப்பேன், என் குடும்பத்தோட என்னோட மானமரியாதை காப்பாற்றினதே நீ தான், அதுக்கு நான் உனக்கு எப்படி நன்றி சொல்ல போறேன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, மேடம் எதுக்காக இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க, இது என்னோட கடமை, இதுக்காக நீங்கள் எனக்கு நன்றி சொல்லணும்னு ஒரு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்ல, இல்லை இருந்தாலும் நீ பண்ணது பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா விட்டா அவனுக்கு வந்துட்டு மான மரியாதைலாம் பண்ணுவ போல, நான் சொல்கிறது ஏன்க்கா உங்களுக்கெல்லாம் புரிய மாட்டேங்குது, இதெல்லாம் பண்ணதே அவன்தான்க்கா, அது எப்படியா காணாமல் போச்சுன்னு சொல்லி கொஞ்ச நேரத்தில் இவனே கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுப்பானா, போலீஸ்கிட்ட சொன்னாலே கண்டுபிடிக்கிறதுக்கு 2 நாள் ஆகும், இதெல்லாம் நம்புற மாதிரி அக்கா இருக்கு, இவனெல்லாம் இனியும் நம்பாத, நான் படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நான் சொல்றதை நீ கேட்கிற மாட்டேன்ற ஒரு நிலைமையில இருக்க என்ன அப்படின்னு சொல்ல, சந்திரா ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அவ எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கலசத்தை எடுத்துட்டு வந்திருக்காரு, அதுக்காகவாது வந்துட்டு இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லக்கா இவன் தாக்கா எடுத்து ஒளிச்சு வச்ச தெய்வம், உன்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னாக்கா இப்படி ஹீரோயிசம் காமிச்சுக்கிட்டு இருக்கான், அதை நீ நம்பி ஏமாந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, சித்தி நீங்க தெரியாம பேசாதீங்க, நாங்கள் 2 பேரும் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா, அவர் கூட நானும் தான் இருந்தேன், இங்கேருந்து ஒரு 2 ரவுடிங்க அந்த கலசத்தை திருடிட்டு போய் ஒரு சேட்டுக்கிட்ட வித்துட்டான், அந்த சேட்டு வேற ஒருத்தருக்கு வித்துட்டான், அவன் என்னன்னா அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணான், கடைசியில் இவர் மிரட்டினதுக்கு அப்புறம் தான் கொடுத்தான், இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி தான் வாங்கிட்டு வந்தோம், அந்த கலசம் வாங்குற வரைக்கும் நானும் அவர் கூட தான் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணேன், ஏன் முன்னாடி இப்படியெல்லாம் தப்பாக பேசிட்டு இருக்கீங்க, ஏன் சித்தி உங்களுக்கு அவர் மேலே இப்படி ஒரு கோவம், எதுக்கு இப்படிலாம் கோவமா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ரேவதி நான் சொல்றது உனக்கு தான் புரியல, உங்க எல்லார் மனசுல இப்போ ஒரு நல்ல இடம் பிடிச்சிட்டால அதுக்கு தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், உன்னுடைய நிச்சயதார்த்தத்தில் அவனுக்கு கெட்ட பேர் வந்துச்சுல அதை சரி பண்ணணும் தான் இப்படிலாம் பண்றான், அது ஏன் தான் உங்களுக்கு புரியல, நல்லா யோசித்து பாருங்க, அது எப்படி இவன் வந்துட்டு சரியாக கண்டுபிடிச்சி கொண்டு வருவான் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சந்திரா, எதுக்கு நீ சின்ன விஷயத்தை இவ்வளோ தூரம் யோசிச்சுட்டு இருக்க, உன் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி எதுக்கு கத்திட்டு இருக்க, அதான் அவன் டைம் கேட்டிருக்கான்ல, அந்த டைமை அவனுக்கு கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே அவன் அந்த தப்பை பண்ணானா இல்லையான்னு சொல்லிட்டு அவன் தான் நிரூபிக்கணும், அப்படி இல்லாட்டினா தாராளமாக அவனை வீட்டை விட்டு வெளியில் அமுச்சு விட போகிறேன், இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க, இங்கே பாரு டிரைவர், நான் சொன்னது ஞாபகம் இருக்குல்ல, அந்த தப்பை நீ பண்ணலைன்னு சொல்லிட்டு நீ நிரூபிப்பேன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன் அப்படின்றாங்க. கண்டிப்பாக மேடம், நான் அதுக்குள்ளே நான் அந்த தப்பை பண்ணலை, நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்ல, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நீங்கள் இவனை நம்பிட்டே இருங்க, கடைசியில் உங்களுக்கெல்லாம் சேர்ந்து ஆப்பு வைக்க போகிறான் பாருங்க, இன்னும் கொஞ்ச நாளில் இந்த எல்லா தப்பையும் பண்ணது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பழியை போட்டு உன்னை என்னை பிரிக்க பார்ப்பாங்கக்கா அப்படின்னு சொல்ல, அவன் எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றாங்க. ஆமாம், இப்போ இந்த வீட்லேயே அவனுக்கு எதிரி நான் ஆயிட்டேன், என் மேலே தான் எல்லா பழியும் போட போகிறான், எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல, இது என்ன சின்னத்தை எல்லா பழியும் தூக்கி அது மேலே போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுக்கா, சிவனாண்டியும் இவங்களும் கூட்டுக்களவாணி, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பேசுறத நானே கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு என் மேலே தப்பான பொய் சொன்னாலும் சொல்லுவான் அப்படின்னு சொல்ல, நான் வந்துட்டு அதெல்லாம் சொல்லலே இல்லை, நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, சரி ஆள் ஆளுக்கு பேசுறதை விடுங்க, போய் தயவுசெய்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அப்புறம் எல்லாரும் போனதுக்கப்புறம் கார்த்தி சந்திராவும் மட்டும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முறைச்சி பார்த்துக்கிறாங்க. நீ வேணா நல்ல மாதிரி நடிச்சு எங்கள் அக்காவை ஏமாற்றலாம், என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது, கூடி சீக்கிரம் உன்னோட முகத்திரையை கிழிக்கலனா இல்லையான்னு பாரு, அப்புறம் உன்னை பற்றி எல்லாருமே புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல, கார்த்தி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னையுமே ஒன்றுமே சொல்லலை, அப்படியே கிளம்புறான், ஐயோ மைண்டில் என்ன யோசிச்சுட்டு இருப்பான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா பதறிட்டு இருக்காங்க. அடுத்து ரூமில் இருக்கும்போது மிஸ்டர் சிலம்பம் சிலம்பம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அந்த இடத்துக்கு வர்றாங்க. வெல்டன்பா, நீ இப்படி சாதிப்பேன்னு எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கிடையாது, என் மேலே உள்ள பழி கலங்கத்தை நான் தொடச்சேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. சரிப்பா, இந்த கலசத்தை யார் எடுத்து வெளியில் கொண்டு போயிருப்பா அப்படின்னு சொல்ல, அது நம்ம வீட்டில் இருந்த ஒருத்தங்க தான் அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டில் இருக்க ஒருத்தங்களா, ஏப்பா நானும் இந்த வீட்டில் தான்ப்பா இருப்பேன், என் மேலே பழி போட்டுறதப்பா அப்படின்னு சொல்ல, நீங்கள் இந்த அளவுக்குலாம் இறங்க மாட்டீங்க, அதை நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டில் எத்தனையோ பேர்கிட்ட நான் மொக்க வாங்கியிருக்கேன், இதெல்லாம் எனக்கு புதுசு கிடையாது, சரி சரி அது யாருன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, ரவுடி சொன்னதை அப்படியே சொல்கிறாரு, உங்கள் சின்னத்தை தான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அடுத்து பவர் வர போகிற நம்பர் 2 இடத்துல இருக்கிற அத்தை ஏன் இதெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்ல, அதான் எனக்கு தெரியல, சொந்த தங்கச்சியே தனக்கு எதிரியாக இருப்பாங்கன்னு தெரிஞ்சா மேடம் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட போகிறாங்களோ தெரியல, அதை நினச்சதான் நான் கொஞ்சம் யோசனையில் இருந்தேன் அப்படின்னு சொல்ல, அத்தை இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாமல் கூட போச்சுப்பா அப்படின்னதும், அப்போ அந்த குழந்தை கையை பிடிச்சி ஃபேனுக்குள்ளே விட்டது இந்த லேடி தானா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அது வேற லேடி அப்படின்னு சொல்ல, எதை வச்சு சொல்கிற அப்படின்னதும், இல்லை நான் அடித்து சொல்கிறேன், இவங்க டார்கெட் வேற அந்த டார்கெட் வேற, கண்ணுக்கே தெரியாத மூணாவது எதிரி ஒருத்தர் இருக்கா, அவள் தான் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்போது சின்னத்தை தான் இதெல்லாம் பண்ணாங்கன்னு நீ அத்தைக்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, சொல்லியிருக்கலாம், ஆனால் இப்போ அவங்க என்னென்ன சொன்னாங்க பார்த்தேல, தேவையில்லாமல் பழி போடுவா அது இதுன்னு சொன்னாங்க, ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவுமே பேசக்கூடாது, ஆதாரம் வந்துக்கிறட்டும், அதுக்கடுத்து நம்ம இதை பற்றி சொல்லலாம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா அது உன்னால் மட்டும்தான் முடியும், சிலம்பம் you are possible, நீ மனசு வச்சா தான் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கார்த்தி மட்டும் அப்படியே யோசித்த மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கீழே வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க.
எங்கே டிரைவர் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அக்கா இப்போதுக்கு தேவையில்லாம அவனை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ளை நீங்கள் போய் டிரைவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு மாடி மேலே இருக்காங்க. அந்த இடத்துக்கு மயில் வர்றாரு. எப்போ வாப்பா உன்னை ஆபத்து அழைக்குது அப்படின்னு சொல்ல, ஆபத்தா அது யாரு அப்படின்னு கேட்க, அத்தை கூப்பிட்றாங்கப்பா, அது ஆபத்து தானே, வா வா அப்படின்னு சொல்லி கூட்டு போக, ஏ எதுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்குறாங்க. ஐயோ இந்த வீட்டில் மற்றவங்க தான் என் பேச்சை கேட்க மாட்டேங்காங்க, நீயாவது ஏன் எதுக்குன்னு கேட்காம வாயப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிடுறாங்க. கீழே வந்துட்டு எதுக்குமா தேவையில்லாமல் அவங்கள வர சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்ல, சாப்பிட்றதுக்கு தான் அப்படின்னதும் கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னேன்ல, அதனால உனக்கு நான் ஒரு டின்னர் கொடுக்க போகிறேன், உன்னால தான் இந்த சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்கு, நீ உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் மேடம் பரவாயில்ல அப்படின்றாங்க. பரவாயில்ல உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்ல கார்த்தி உட்காரதுக்காக போகிறாங்க. ஏ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு, ஏக்கா யாரை எந்த இடத்துல வைக்கணும் நீ தான் பாட சொல்லி கொடுப்ப எங்களுக்கு, நீயே இப்போ இவனை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், இவனை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியல, தெரிஞ்சுன்னு வச்சுக்கோ கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளுவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு சந்திரா ஏன் இப்படிலாம் பேசிட்டு இருக்க, அவரும் ஒரு மனுஷன் தானே, எதிரியாக இருந்தால் கூட சாப்பிட போடணும்னு சொல்லி கொடுத்துருக்கு, நீ என்ன சாப்பிட வந்த மனுஷன் எப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க, அப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு மேடம் இந்த வீட்டில் இருந்து கலசத்தை காணா போனதுக்கு இந்த வீட்டில் உள்ளே இருக்கிறவங்க தான் காரணம், அவங்க தான் எடுத்து கொடுத்துருக்காங்க, அது யாருன்னு மட்டும் தெரியட்டும், நான் உங்கள்கிட்ட அப்புறமேட்டி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, பாத்தியாக்கா எல்லா பழியும் தூக்கி என் மேலே போட்டான், எனக்கு தெரியும்க்கா இந்த வீட்டில் அடுத்த டார்கெட்டு இவனுக்கு நான் தானு அப்படின்னு சொல்ல, நான் இப்போ உங்களை சொல்லவே இல்லையே, நீங்கள் ஏன் தானால வந்துட்டு கோவத்தில் கொதிச்சுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இவன் தான் ஒன்று சொல்லவே இல்லையே, உனக்கு எது கோவம் வருது சந்திரா, நீ அமைதியாயிரு அப்படின்னு சொல்ல, மேடம் கண்டிப்பாக அந்த ஆள் யாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ வீட்டிலே ஒரு கருப்பாடு இருக்கா, அது யார் அந்த கருப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஹஸ்பண்ட் கேட்க, மாமா சிலம்பு ஒன்று சொல்கிறான்னா அது சரியாக இருக்கும், அவன் வந்துட்டு பொய்யா எதையுமே சொல்ல மாட்டான், என்னன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்றாங்க. அடுத்த நாளைக்கு பந்தக்கால் நடுற வேலையெல்லாம் கார்த்திகிட்டே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி ஒப்படைக்கிறாங்க. என்னடா இவங்கிட்டே ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, என்னதான் தப்பு பண்ணாலும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்ல அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.